வணக்கம் மக்களே. rohit sharma நினைச்சிருந்தா எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம், ஆனா அவரும் என்ன ஒதுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு சீனியர் பிளேயர் இப்போ வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த பதினஞ்சு வருஷமா ஐபிஎல் தொடர்ல விளையாடிட்டு வந்த இந்திய வேகப்பந்து வீச்சாளர் உமேஷ் யாதவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் ஏலத்துல எல்லா அணிகளும் தன்னை புறக்கணிச்சதை பத்தி மனம் திறந்து இப்ப பேசியிருக்காரு. கடந்த பதினஞ்சு வருஷத்துல அவர் ஐபிஎல் தொடர்ல நூத்தி நாற்பத்தி எட்டு போட்டியில விளையாடி நூத்தி நாற்பத்தி நாலு விக்கெட்களை வீழ்த்தியிருக்காரு. Kolkata Knight Riders, Royal Challengers Bangalore, Delhi Capitals மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் இப்படின்னு நாலு ஐபிஎல் அணிகள்ல அவர் இதுவரைக்குமே விளையாடி இருக்காரு. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல அவர் குஜராத் டைட்டன்ஸ் அணியால அஞ்சு புள்ளி எட்டு கோடிக்கு வாங்கப்பட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல உமேஷ் யாதவ் அதிக ரன்களை விட்டு கொடுத்திருந்தாரு. விக்கெட்கள் வீழ்த்தினாலுமே அதிக ரன்கள் விட்டு கொடுத்ததுனால அந்த அணிக்கு பின்னடைவா அது பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் மெகா ஏலத்துல அவரை எந்த அணியுமே வாங்கல. இது பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இந்த வருஷம் ஐபிஎல் தொடர்ல எந்த அணியாலுமே வாங்கப்படல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நான் பதினஞ்சு வருஷமா ஐபிஎல்ல ஆடிட்டு வரேன். இந்த முறை எந்த அணியும் என்ன வாங்காதது எனக்கு பெரிய அதிர்ச்சியாவே இருந்துச்சு. இதை பத்தி நான் ஏன் பொய் சொல்லணும், நான் ரொம்ப மோசமா உணர்ந்தேனே சொல்லலாம். பதினஞ்சு வருஷமா cricket ஆடிட்டு இருக்க என்ன rohit sharma கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்ல. ஐபிஎல் டீம்ஸும் பெருசா கண்டுக்கல, இந்தியன் டீம்லயும் பெருசா எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. rohit sharma மனசு வச்சா என்ன எடுத்திருக்கலாம், கொஞ்சம் கூட என்ன கண்டுக்கவே இல்ல, ஓரம் கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு உமேஷ் யாதவ். அதே மாதிரி கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஐபிஎல் போட்டிகள்ல விளையாடி இருக்கேன். ஆனா இப்போ எந்த அணியாலுமே தேர்வு செய்யப்படல. இது அதிர்ச்சியாவே இருக்கு. என்னைய ஏன் தேர்வு பண்ணல அப்படின்றது ஐபிஎல் அணிகள் தான் சொல்லணும். அவங்களோட வியூகம் இல்லைன்னா ஏலத்துல என்னோட பெயர் பின்னாடி அறிவிக்கப்பட்டது கூட காரணமா இருக்கலாம். ஏலத்துல என்னோட பெயர் அறிவிக்கப்பட்டப்போ அவங்க கிட்ட பணம் இல்லாம கூட இருந்திருக்கலாம். ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. நான் ரொம்பவே வெறுப்படைஞ்சிட்டேன் இதனால. இருந்தாலுமே மத்தவங்க முடிவை நம்மளால மாத்த முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு உமேஷ் யாதவ். அதுக்கப்புறமா உமேஷ் யாதவுக்கு சமீபத்துல கால் அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதுக்கு அப்புறமும் அவரால் பந்து வீச முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதை பத்தி அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஐபிஎல் ஏலத்துக்கு அப்புறமா ஐபிஎல் ஏலத்துக்கு அப்புறமா என்னோட கால்ல ஒரு அறுவை சிகிச்சை நடந்துச்சு. என்னால நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல பந்து வீச முடியற வரைக்கும் நான் விளையாடுவேன். என்னால பந்து வீச முடியல அப்படின்னா நான் cricket ல இருந்தே விலகிடுவேன். இதை நான் யார்கிட்டயுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு உமேஷ் யாதவ் பேசியிருக்காரு. உமேஷ் யாதவ், இஷாந்த் சர்மா, புவனேஸ்வர் குமார், புஜாரா, ரஹானே போன்ற வீரர்களுக்கு எல்லாம் இப்போ இந்திய அணியில வாய்ப்பே வழங்கப்படுறதில்ல. முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டுமே இப்ப வாய்ப்பு கொடுத்துட்டு வராங்க பிசிசிஐ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.